வணக்கம். முருகனுக்கு அரோகரா. நாங்க திண்டுக்கல்ல இருந்து வர்றோம். என் பேர் புவனேஸ்வரி. நாங்க எல்லா கோயிலுக்குமே சர்வீஸுக்கு போறோம், சேவைக்கு, உண்டியல் சேவைக்கு. இன்று இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில வந்து முருகனை பார்த்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்கோம். எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இங்க வந்து பள்ளியறை பூஜை வந்து பார்த்தா ரொம்ப விசேஷம். சூரசம்ஹாரம் வந்து இங்க ரொம்ப விசேஷமா நடக்குது. குழந்தை இல்லாதவங்க வியாழக்கிழமை வந்து பள்ளியறை பூஜை பார்த்துட்டு அன்னைக்கு இங்க தங்கி இருந்துட்டு சாமியை பார்த்துட்டு போனா கட்டாயம் குழந்தை செல்வம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.
அரோகரா அரோகரா அரோகரா. அறுபடை வீடுல இரண்டாவது படை வீடு tiruchendur murugan. அவருக்கு நான் வந்து இருபத்தி மூணு வருஷமா பாத யாத்திரை வந்துக்கிட்டு இருந்தேன், அவருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அருப்புக்கோட்டையிலிருந்து நான் இங்கே நான் பாத யாத்திரை வர வர எங்கள் குடும்பத்துக்கு நல்லா இருக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே tiruchendur முருகனைத்தான் நாங்கள் தெய்வமாக ரொம்ப வ விரும்பி வணங்கி வே வேண்டிக்கிருவோம். அதெல்லாம் அவர் நல்லது தான் கொடுப்பாரு. சோதனைகள்லாம் நான் வர்றதை சோதனைகள் நினைக்கக்கூடாது. நாங்கள் அவர் கொடுக்குறத நாங்கள் நல்லதாகவே ஏற்றுக்கிறணும். ஏன் அவருக்கு நம்மளுக்கு வந்து முதல்ல சோதனைகள் மாதிரி தெரியும். அவர் நல்லதை நல்ல வழி காட்டி நம்மளுக்கு நல்லதுதான் செய்வார். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. tiruchendur முருகனுக்கு அரோகரா.
tiruchendur தான் எங்களுக்கு மெயின். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், கல்வி மேன்மை, தொழில் மேன்மை எல்லாமே சிறப்பானது tiruchendur தான்.
நாங்க ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறோம். உண்டியல்ன்றக்காக ஒரு பன்னெண்டு பேர் ஒரு குரூப்பா வந்திருக்கிறோங்க. நிறைய ஸ்தலங்களுக்கு போவோம். அதுல முருகன் ஸ்தலம் இன்னைக்கு செவ்வாய் ரொம்ப விசேஷங்கிறதுனால tiruchendur முருகனை தரிசிக்க வந்திருக்கிறோங்க ஐயா. tiruchendur murugan முருகன் வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா ஆஹ் மூவர் சமாதி மட்டுமில்ல, அந்த எரும மாட்டுக்கே முக்தி கொடுத்த தலம் இந்த tiruchendur முருகனுடைய தலம். ஞானகுருங்க முருகன் வந்து ஞானகுரு. அந்த வகையில ஒவ்வொரு மனிதரும் இந்த தலத்தை வந்து தரிசிக்கணும். இந்த கடலை கொஞ்ச நேரம் tiruchendur தரி கடலற்கரையில் நின்னாவே மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதியா இருக்குங்க. அந்த வகையில செவ்வாய்க்கு அதிபதியான இந்த முருகன் தரிசனத்துல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். உண்டியல்ன்றத ஒரு பெரிய சேவையாக வந்திருக்கிறோம். நாங்க முருகனுடைய ஆலயத்துல எத்தனுடைய ம- மக்கள் வந்திருக்கிறாங்க, எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க, பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க, பல்வேறு கவலைகளோட வர்றாங்க. வந்தா நிறைவோட இந்த முருகனை தரிசித்தா கண்டிப்பா நிறைவோட போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கைங்க.